வணக்கம் நண்பர்களே இன்றைய கதை அரண்மனை எலி ஒரு நாட்டில் ஒரு இளவரசன் இருந்தான் அவன் சிறந்த போர் வீரன் அவனுடைய வாழ்வீழ்ச்சிக்கு அந்த நாடை கொடுக்க முடியாது அந்த அளவிற்கு சிறந்த வீரன் அவன் ஒரு முறை அரண்மனையில் வால் பயிற்சி செய்து கொண்டிருந்தையில் ஒரு எலி குறுக்கே ஓடியது உடனே அதன் மீது வாளை வீசினான் அந்த எலி தப்பித்து சென்றது பிறகு மீண்டும் அதனை துரத்தி பாலை வீசினான் மீண்டும் தப்பித்து வலைக்குள் புகுந்து கொண்டது உடனே மனம் உடைந்து போனான் அப்போது வந்த அரசர் ஏன் சோகமாக இருக்கிறாய் என கேட்டார் அதற்கு இளவரசன் இந்த நாடே எனது வாழ்வீச்சு திறமைக்கு ஈடு கொடுக்க முடியாத போது இந்த சாதாரண எலியை என்னால் கொல்ல முடியவில்லையே என விவரித்தான் இளவரசன் மன்னர் சிரித்துவிட்டு எலியை கொல்ல வால் எதற்கு அரண்மனை பூனையை கொண்டு வந்தாலே போதுமே என்றார் உடனே அரண்மனை பூனை வரவைக்கப்பட்டது அந்த பூனையும் எலியை வேட்டையாட முயன்றது ஆனாலும் அந்த எலி எளிதாக அதனிடம் இருந்து தப்பித்து தப்பித்து சென்றது மீண்டும் இளவரசருடன் அரசரும் சோகமானார் அப்போது மந்திரி வந்தார் என்ன அரசே நீங்களும் இளவரசரும் சோகமாக இருக்கிறீர்கள் ஏன் என்று கேட்டார் அதற்கு அரசர் நடந்ததை கூறினார் நம் நாட்டு பூனைகள் எதற்கும் உதவாது ஜப்பான் பாரசீகம் போன்ற நாடுகளில் உள்ள பூனைகள் புலி உயரம் உள்ளன எனவே அங்கிருந்து பூனைகளை வரவழைப்போம் என்றார் மந்திரி அதேபோல் அந்த நாடுகளிலிருந்து பூனைகளை வர வைக்கப்பட்டன ஆனால் அவற்றிடமிருந்தும் இந்த எலி சாமர்த்தியமாக தப்பித்து சென்று வலைக்குள் புகுந்தது எலிக்கு இவ்வளவு திறமையா என அனைவரும் வியந்து கொண்டிருக்கையில் அங்கே இருந்த அரண்மனை காவலன் இளவரசே இந்த எலிக்கு போய் எதுக்கு இவ்வளவு சிரமப்படணும் மகாராஜா எங்கள் வீட்டு பூனையே போதும் என்றான் மன்னருக்கு நம்பிக்கை ஏற்படவில்லை என்ன இந்த அரண்மனையில் வளர்ந்து வரும் பூனையால் முடியாதது சாதாரண பூனையால் முடியுமா என்றார் உடனே இளவரசர் மறித்து சென்று எடுத்துவா உனது பூனையை என்றார் வீட்டிற்கு சென்றது தனது பூனையை கொண்டு வந்தான் அந்த பூனை அந்த எலியை ஒரே தாவலில் லவக்கென்று கவி சென்றது இதனை பார்த்த இளவரசருக்கு பெருத்த ஆச்சரியம் என்ன இது அதிசயம் ஜப்பான் பாரசீகம் அரண்மனையில் வளர்ந்த பூனைகளிடம் இல்லாத திறமை எப்படி இந்த சாதாரண பூனைக்கு ஏற்பட்டது எப்படி சாத்தியம் என்ன பயிற்சி கொடுத்து பூனையை வளர்த்திருக்கிறார்கள் என்று வியந்தவாறு கேள்விகளை கேட்கத் தொடங்கினார் அதற்கு அந்த காவலாளி பெரிதாக என் பூனைக்கு திறமையோ பயிற்சிகளோ எதுவும் இல்லை இளவரசே என் பூனைக்கு ரொம்ப பசி அவ்வளவுதான் என்றான் உடனே இளவரசருக்கு இரீர் என்றது அரண்மனைக்குள் பூனைகள் நன்கு தின்று கொடுத்திருப்பதால் அவற்றுக்கு பசி என்பதே என்னவென்று தெரிய வாய்ப்பில்லை எனவே அவற்றால் எலியை எப்படி பிடிக்க முடியும் இந்த கதையின் கருத்து எந்த ஒரு வேலையையும் வெற்றிகரமாக செய்து முடிக்க வேண்டும் என்றால் முதலில் அதனை பற்றிய பசி அல்லது தேவை இருக்க வேண்டும் அப்பொழுதுதான் அந்த காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்க முடியும் நண்பர்களே இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள் நன்றி